இன்றைக்கி நம்ம சேனலில் அரிசி Maakolam போடுறதை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக இந்த வீடியோ நம்ம போடுறோம். இப்போ வந்து பச்சரிசி மாவு மாக்கோலத்துக்கு எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு டம்ளர் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வைக்கலாம். ஃபஸ்ட்டு இது நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்குவோம் நம்ம. இது நல்லா நம்ம வந்து ஒரு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணோம்னா இது அரிசியில் இருக்க கொஞ்சம் வெள்ளை அந்த கழுக்கெல்லாம் கொஞ்சம் போகிற வரைக்கும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்குவோம். ஒரு மூணு தடவை நல்லா இதை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணு. ஒரு மூணு தடவை நல்லா நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். மூணு தடவை வாஷ் பண்ணியிருக்கோம். இப்போ தண்ணி நல்லா ஃபில் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ், ஃபோர்லேருந்து நாலு மணி நேரத்துலேருந்து ஒரு ஆறு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். நான் ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் எவ்வளோ நேரம் தான் அரிசி ஊற ஊற மாவு நல்லா நைஸாக கிடைக்கும் நமக்கு. ஸோ இன்னொரு முறை இதை வாஷ் பண்ணிவிட்டு நான் அரைச்சி கொண்டு வரேன் எப்படின்ட்டு பாருங்கள். கட் பண்ணிப்போம். இப்போ நம்ம நல்லா நைஸாக அரைச்சிருக்கோம். எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக அரைச்சிருக்கோம். இப்போ நம்ம கோலம் போடுற அளவுக்கு எடுத்துக்குவோம். இப்போ நான் க ஒரு சின்ன கரண்டியில் ஒரு கரண்டி எடுத்திருக்கேன், இதுவே போதும் எனக்கு. இப்போ தேவை இப்போ இது ரொம்ப லிக்விட் பதத்துக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம மாவு கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கணும் பாருங்கள். இந்த மாதிரி லிக்விட் பதத்தில் இருக்கணும் தண்ணி. இப்படி இருந்தால் தான் கோலம் போடுறதுக்கு ரொம்ப நீட்டாக வரும் கோலம். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா மாவு வந்து இழுக்கவே வராது நமக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாக நான் கலந்துருக்கேன். இப்போ இப்போ எப்படி நம்ம பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி கிளாத் எடுத்துக்கலாம். இந்த கிளாத்தை இந்த ஷேப்பில் மடிச்சுக்குங்க, நம்ம கைக்குள்ளே கரெக்டாக அடங்குற மாதிரி. ஸோ இப்படி உருட்டி எடுத்துட்டிங்கன்னா நம்ம டிப் பண்ணி போடுறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம இந்த ஃபிங்கர், அதாவது மோதிர விரலால் தான் நம்ம கோலம் போட போகிறோம். ஸோ எப்படி பார்க்கலாம். இதை நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி இந்த காட்டன் துணி நல்லா டிப் பண்ணி எடுத்துகிட்டு இதை அப்படி பிடிச்சிக்கிட்டு இந்த கட்டை விரலால் தான் நம்ம ப்ரெஸ் பண்ணணும். ஸோ இந்த கட்டை விரலை நம்ம ப்ரெஸ் பண்ணணும்னா கரெக்டாக நமக்கு வந்து மோதிர விரலில் சொட்டுது பாருங்கள். இப்படி சொட்டணும். இந்த மாதிரி சொட்டினா தான் நம்மளுக்கு ஈஸியாக கோலம் போடும். வேறு எந்த விரலையும் பயன்படுத்தக்கூடாது. கரெக்டாக அந்த மோதிர விரல் தான். இப்போ பார்க்கலாம். இப்போ பாருங்கள், வச்சுக்கிட்டு இப்படி ஒரு கோடு இவ்வளோ நீட்டாக வருது பாருங்கள். மாவு கெட்டியாக இருந்துச்சுன்னா நம்மளால் கோலமே போட வராது. இந்த மோதிர விரல் தான். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். ஸோ இந்த கட்டு இந்த மா இந்த துணியை நம்ம இப்படி ப்ரெஸ் பண்ணணும். இப்படி ப்ரெஸ் பண்ணோம்னா வேகமாக ப்ரெஸ் பண்ணாமல் லைட்டாக மாவை ப்ரெஸ் பண்ணணும். இல்லைன்னா அதிக அளவுக்கு மாவு வெளியே வரும்.
நம்ம புள்ளி வச்சு போடுறப்ப ஒவ்வொரு ப்ரெஸ்ஸிங்க்கும் சின்ன சின்ன டாட்ஸ் இப்படி நம்ம ப்ரெஸ் பண்ணாதான் அந்த மாவு தண்ணி வெளியே வரும். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். நம்ம என்ன டிசைன்ஸ் வேணாலும் இந்த துணியை வச்சுட்டு அழகாக போடலாம். இது பாருங்கள். இப்போ நம்ம மாக்கோலத்திலேயே கலர் கோலம் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்திருக்கேன், ரெண்டு பவுலில் தனித்தனியாக மாவு. இதோட இதோட ரெட் கலர் குங்குமம் கொஞ்சம் நான் ஆட் பண்ணிக்கிறேன். பவுலில் மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி, அதே தண்ணி பதத்துக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ நம்ம புள்ளியெல்லாம் வந்து எல்லோ கலரில் வச்சோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லோயிஷ் கலரில் வந்துருச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெட் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது இப்போ ரெட் கலரு. இது காஞ்சோட ரெட் கலர் ஆகிடும். பார்க்க தான் உங்களுக்கு ஒரு மாதிரி பிங்கிஷாக தெரியும் இது. ஆனால் காய்ஞ்சதுக்கப்புறம் நமக்கு வந்து நல்லா ரெட்டாக தெரியும் இது. இப்போ நம்ம கோலம் போடலாம். இப்போ நம்ம சிம்பிளாக ஒரு அழகாக ஒரு கோலம் போட்டாச்சு. ஸோ இதே மெத்தடில் நீங்களும் பண்ணிங்கன்னா அழகாக கோலம் போடலாம். இது ரொம்ப ஈஸியான மெத்தட் இது. நம்ம தினமும் வாசலில் இப்படி கோலம் போடுறப்ப ரொம்ப நீட்டாக அழகாக வரும் கோலம். பாருங்கள், நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.